திமுக அரசை குறை சொல்வதை தவிர இபிஎஸ்க்கு வேறு வேலை கிடையாது என்று அமைச்சர் sekarbabu பதிலளித்துள்ளார். இபிஎஸ்ஐ போல யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை என்றும் மக்கள் பணியாற்றவே நேரம் சரியாக உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். தான் செய்திகளில் வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் eps அரசை குறை கூறி வருவதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசை குறை சொல்வதை தவிர இபிஎஸ்க்கு வேறு வேலை கிடையாது என்று அமைச்சர் sekarbabu பதிலளித்துள்ளார். இபிஎஸ்ஐ போல யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை என்றும் மக்கள் பணியாற்றவே நேரம் சரியாக உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். தான் செய்திகளில் வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் eps அரசை குறை கூறி வருவதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தரியில் கண்டாங்கி சேலை.